காரணம் என்னன்னா, அந்த அகத்துல இருக்க பொலிவு அப்படிதான் நினைக்கிறேன். அந்த முகத்துல இருக்க அந்த பொலிவு என்பது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவர் வந்து பல்லாயிரக்கணக்கான தோழர்களுக்கு உணவளித்த கை அந்த கை. ஒரு தடவை மாநாடு நடக்கும்போது வேக வேகமா வெட்டி வெட்டி வந்து இப்படி மாநாடுல பேசுறதை கேட்பாரு. சொல்லுவார், தோழர் ஒரு பக்கம் அப்படி சமைக்கிறது என்பது எனக்கு சந்தோஷமா இருக்கு தோழர்களுக்கு, ஆனா ஒரு நாளும் இந்த மாதிரி விவாதங்களை என்னால கலந்துக்க முடியல, அந்த நான் பேசணும்னு ரொம்ப விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து நாங்கள் திருவொற்றியூர்ல இருந்த காலகட்டத்துலேருந்து எனக்கு தோழருக்கு பழக்கம். திருவொற்றியூர் மாநாடுக்குலாம் வருவார். வரும்போது நம்ம வந்து பேசுவோம். அந்த அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து கம்யூனிஸ்ட தத்துவத்துக்கு மேலே இருக்கிற அந்த ஈடுபாடு தான் இன்னைக்கு வரைக்கும் கட்சி அமைப்புகள், நம்ம இருக்கிற இந்த சமூக விஷயங்கள்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுக்கு உண்டான போதும் இறுதி வரைக்கும் அந்த கம்யூனிசத்தின் பால் அவருக்கு இருந்த அந்த நேசம், அந்த பற்று, இறப்பின் போது கூட தன்னோட இறப்பு கூட சடங்கு முறைகள் இல்லாம நடக்கணுன்றதை கொடுத்தது வந்து அந்த தத்துவத்தின் மேல் அவருக்கு இருந்த அந்த ஈர்ப்பும் அந்த ஈடுபாடும் தான் அப்படின்னு தான் நான் வந்து கருதுறேன். எல்லா தோழர்களும் சொன்ன மாதிரி அவங்க குடும்பத்தோட பங்கு தோழர், அவங்களுடைய மகன் பேரும் மணிதான், அவங்க பொண்ணு பேர் மணிகலா. அவர்கள் அந்த இறுதி நேரத்துல அவரோட இந்த காலை எடுத்ததுக்கு அப்புறமாக இருக்கட்டும், இந்த கடந்த ஒரு இருபது நாட்களாக அவர் உடல் நலிவுற்ற நிலையில ரொம்ப அன்பு அன்போட தோழர் வந்து பார்த்திருக்காங்க. எனக்கு இந்த இந்த இறப்போட சேர்ந்து தோழர் கணேசன் தோழர் அவருடைய நினைவு என்னவோ கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சு. அவர் தோழர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட நெருக்கமாக இருந்த தோழர்கள் தான். அவர் எல்லாமே அவருக்கு குடும்ப விளையாட்டெல்லாம் அவர் எல்லாருமே தோழமைகள் இதே அழகுதான். மணி தோழரை பார்த்துட்டு மணி தோழர் குடும்பம் எப்படி அவரை பார்த்துச்சோ அதே மாதிரி தோழர்கள் வந்து கணேசன் தோழரை பார்த்துக்கிட்டாங்க. மாரியப்பன் தோழரும் எனக்கு ரொம்ப மிக முக்கியமான பங்கு வகித்தார். மீண்டும் மீண்டும் ஒரு நம்பிக்கை என்ன வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தோழர்களாக இருப்பதும் தோழமையோடு இருப்பதும் நம்மளுக்கு வந்து வாழ்விலை மட்டும் இல்லை, இறப்புலையும் அதுதான் வந்து கூட நிற்கும். நம்ம நலிவுற்ற நிலையிலும் அவர்களெல்லாம் உடன் நிற்பாங்க அப்படின்ற ஒரு பாடத்தை கூட தோழர் எனக்கு இறப்புல வந்து நினைக்கிறேன். தோழர்களுக்கு என்னுடைய செவ்வணக்கம்.